Thalapathy Vijay sir இப்போ atlee யோட டைரக்ஷன்ல தன்னோட 63வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. கால்பந்து விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல nayanthara, யோகி பாபு, கதிர், ஆனந்த்ராஜ், vivek, ஜாக்கி ஷெராப், indhuja இப்படி பல பிரபலங்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 50% படப்பிடிப்புகள் முடிவடைஞ்சிருக்கும். இந்த நிலையில சென்னை EVPல பிரம்மாண்டமான செட்டு போட்டு அதுல ஷூட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க படக்குழு. குறிப்பா இந்த படத்துல விஜய் சார் வந்துட்டு மகளிர் ஃபுட்பால் அணியோட கோச்சா நடிச்சிட்டு வரதா தகவல் வெளியே இருந்துச்சு. மேலும் அந்த டீமோட கேப்டனா indhuja தான் நடிச்சு வந்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியே இருந்துச்சு. இந்த நிலையில இப்ப ரீசெண்டா வந்திருக்கும் நியூஸ் என்னன்னா, thalapathy vijay சார் பயிற்சி அளிக்கும் டீமுக்கும் மணிப்பூர் மகளிர் டீமுக்கும் இடையேயான போட்டியை தான் இப்போ படமாக்கி வந்துட்டு இருக்காங்களாம் படக்குழு. இது இந்த போட்டியோட முதல் சுற்று அப்படின்னும் தகவல் வெளியே இருக்கு. மேலும் thalapathy vijay சாரோட சேர்ந்து vivek கும் யோகி பாபுவும் கோச்சா விஜய் சாருக்கு உதவியாளரா நடிச்சிட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. வெளியாகி இருக்கும் இந்த அப்டேட்னால விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. மேலும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டில் எப்ப வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாரோட 63வது படத்துக்காக நீங்க யாரெல்லாம் அவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது பண்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.